அந்தண நாளும் அடிபரவு மங்குல் மதிதவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புன்னல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் புதியதனுள் கண்குள் விளங்கெரித்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் சூலம் வல்லான் கடல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வீணை இல்லையாமே. ஏ கடையார் முன்னல் உடையானூறு சரிகோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் நடமான் பிடி உமை மாலிடம் உடையான் என்னை உடையான் உடையார் தொழில் உடையானிடம் வீழும் நிழலையே.
இங்க வச்சிடலாங்களே.
வல்லார் சொல்ல கேட்டாரவர் எல்லாம் ஊழிம் மலி வினை போயிட உயர்வானடை வாரே. நீடவல்ல வார்த்தடையான் மேய நெடுங்களத்தை தேடல் வாழும் மாமருகில் திரபுர கோநலத்தார் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. ஆங்கேரியோம்பி கலியை வாராமே கற்றாங்கேரி யோம்பி கலியை வாராமே. படையானை பரப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே. மையார் உண்கண்ணார் மாட நடுவீதி கையார் வந்தோற்றும் கடிசோ தில்லையுள் பொய்யாமறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம்தானே. நிறைவன் கொடிமாட நெற்றி நேர்திண்ட பிறை வந்து இறைதாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவண்டரை ஓவா சிற்றம்பலமே. இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே. சீராலே மல்கு சிற்றம்பலமே. நீராறு சடையானை நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. கோணான் யானை வாழ்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே.
ஞால தூய காழி ஞான சம்பந்தன் சீலம் என்று சொல்லும் அகுதறிவி. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவி. உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து ஏமை தீண்டப் பெறாதி நீலகண்டம். செய்வினை வந்து எமை தீண்டப் பெறாதிரு நீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் ஏயில் மூன்றெரித்தீர் என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோ. திண்ணிய தீவினை திண்டப்பெறா திருநீலகண்டம். மறக்கு மனத்தினை மற்ற இணையில்லாமலை இரண்டென்ன திண்தோளுடையீர் சிற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை திண்டப்பெறா திருநீல கண்டம்.
திட்டு வாழ்க்கை கடிந்து உள் கழலடிக்கே உருகி மலர் கொண்டு வந்துமையேத்துதும் நாமடியோ. செருவில்லரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே. திருவிழி தீவினை திண்டப்பெறாதிரு நீலகண்டம். நாற்றமலர் மிசை நான் முகன் நாரணல் வாது செய்து தோற்ற உடைய அடியும் முடியும் தொடர்வரி தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோ. அஞ்சேல் என்ற அருள் செய்வான் அமருங்கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதீர மழை என்றஞ்சி சில மந்தி அலமந்து மரமேறி மூகில் பார்க்கும் திருவையாறே. அன்னமலி பொழில் புடை சூழ் ஐயாற்றம் பெருமானை அந்தன் காழி மன்னிய சீமறை நாவல் வளஞான சம்பந்தன் மறுவு பாடல் இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கார் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோட மருலகில் தவநெறி சென்றெய்துவார் தாழாதங்கே.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி. மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனேன் உனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாயையும் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
அந்த பாட்டு எடுத்து கொடுமா. 8 30. மலங்கிற
மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த
இல்லை
பெருந்துறை விலங்கனேன் வினைகேடனேன் இனிமேல் விளைவது கரிப்பிலேன்.
கண்ணில்
இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணோநாதர்.
பூணனாததோர் புண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாணொணாததோ நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேணொணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓதனை வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீயனை எதிலார் குணம் என் செய்தாய். சாதல் சாதல் கொல்லாமையே அற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கினால் 64ஐயும் என் குணம் செய்த நீ செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மலப் பழ வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கருத்து எனை ஆண்டு கொண்டு நின் தூய் மலர்கடல் தந்தனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் கோணத்தரணே போற்றி.
பத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. எண்ணிலாகமும் இயம்பிய இறைவராம் விரும்பு. சும்மா போடணும் அப்படியே.
எண்ணிலாகமம் இயம்பிய இறைவதாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அண்ணலார்தமை அரிச்சனை புரிய ஆதரி பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவக் கொழுந்து கொய்த பன்மலரு கம்பை மாநதியில் குலவு மஞ்சனம் நிலவு மெய்ப்பூச்சு நெய்தரும் கொழும் தீப தீபங்கள் நிறைந்த சிந்தையின் நேடிய அன்பின் நெய்தரும்படி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. என்ன இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு அது சோதியுள்ளது, பல்லக விளக்கு அது பலரும் காண்பது, நல்லக விளக்கு அது நமச்சிவாயவே. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி.
கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி.
அற்றவர்கட்காரமுதம் மானாய் போற்றி.
அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி.
மற்றொருவருப்பில்லாமைந்தா போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
செற்றவதம் புறம் நெறித்த சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வங்கமலி கடல் லஞ்சம் உண்டாய் போற்றி.
மத யானை ஈருருவை போர்த்தாய் போற்றி.
கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி.
பொன்புலி தோளாடை குடகா போற்றி.
அங்கணனே அமரர்தம் இறைவா போற்றி.
ஆலமர நிழலறம் சொன்னாய் போற்றி.
செங்கனகத்தனை கொன்றே சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
மலையான் மடந்தை மணாளா போற்றி.
மழவிடையாய் நின் பாதம் போற்றி.
நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி.
நெற்றி மேல் ஒற்றை கண்ணுடையாய் போற்றி.
நிலையார்ந்த மூவிலை வேல் ஏந்தி போற்றி.
ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் மானாய் போற்றி.
சிலையாரன்றையிலரித்த சிவனே போற்றி.
சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கண்பினோடு பிடிசூழ் தன் கழுக்குன்றமே. பிணக்கிலாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அண்ணனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறைந்த தலத்து புலித்தோல் வியற்கிட்டு மின்னின் இடையாழ்மையாள் காண விகித நாடுமே.
விண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். கொண்டும் கொடுத்தும் குடிமுடி இதற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. மற்றும் நீ வன்மை பேசி வன்றொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பில் மிக்க அருச்சனை பாட்டேயாகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லா உலகமுமானாய் நீயே, ஏகம்பமேவி இருந்தாய் நீயே, நல்லறை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவை அரகலாத செம்போர் சோதி, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவை அரகலாத செம்போர் சோதி. செல்வ நெடுமாடம் தண்டு தேடுவங்கி செல்வமதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
அப்படியே எல்லாம் திருநீர் வாங்கிட்டு அப்படியே நம்ம மலைவலம் போடலாம். பாருங்க, வேகமா போடலாம்.